அல்லாஹுவை பயப்படக்கூடிய விஷயத்தில் முற்றிலும் பொடுபோக்கூடியவனாக இருக்கிறான். குறிப்பாக ரம்லானுடைய மாதத்தில் அதிக பொடுபோக்கூடியவனாக இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களில் சொல்லியிருக்கிறார்கள், ரமலான் என்று சொன்னால் முந்தைய 10 நாட்கள் அது அல்லாஹுடைய அருளை பொழியக்கூடிய நாட்களாக இருக்கிறது. அல்லாஹுடைய அருள் இந்த உலகத்திற்கு தேவையா என்று ஒரு கேள்வி எழுப்பினால், எல்லா காலத்திற்கும் அல்லாஹுடைய அருள் அவசியம் தேவை. மூமின்களாகிய நாம் ஒரு ஆழமான செய்தி விளங்க வேண்டும். அல்லாஹுடைய அருள் தான் இந்த உலகத்திற்கு இயங்கக்கூடிய அழகான இயந்திரம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். அல்லாஹுடைய அருள் இந்த பூமியில இல்லாவிட்டால் இந்த பூமி இயங்குவது நின்றுவிடும், கடல்களுடைய அலைகள் நின்றுவிடும், வானம் கீழே நொறுங்கி விழுந்துவிடும், பூமி அப்படியே தடுமாற்றத்திற்கு உண்டாகிவிடும், மலைகள் எல்லாம் சதற ஆரம்பித்து விடும், உயிரினங்கள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பதற ஆரம்பித்து விடும். உலகில் எந்த ஒன்றும் நிலையானதாக இருக்காது, உலகமே ஸ்தம்பித்து போகும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறார்கள். அல்லாஹுடைய அருள் இந்த பூமிக்கு, இந்த உலகத்திற்கு அவசியமானது எல்லா காலத்திலும். அல்லாஹுடைய அருள் எந்த அளவுக்கு அவசியம் என்றால், மனிதன் தன்னுடைய பாவங்களை சமயங்களில் நினைத்து பார்த்து அவன் பயப்படுகிறான். நான் இவ்வளவு பாவம் பண்ணிட்டேனே, இவ்வளவு பெரிய கொடுமைக்காரனா இருக்கிறேனே, இவ்வளவு பெரிய பாவம் பண்ண எனக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்குமா? அப்படியே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து எனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்குமே, நான் நிம்மதியாக வாழுவனே என்று மனிதன் புலம்ப துவங்குகிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன ரஹ்மத் அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது அல்லவா, அது கரீபுன், அது ரொம்ப நெருக்கமானதாக இருக்கிறது. யாருக்கு நெருக்கமானதாக இருக்கிறது? மினல் முஹ்சினீன், நன்மை செய்யக்கூடிய மனிதர்களுக்கு நெருக்கமானதாக இருக்கிறது. ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த மஹல்லாவில் உள்ளவர்கள் நன்மையை தொடர்ந்து செய்கிறார்கள் என்று பார்த்தால் கண்டிப்பாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நீங்க யோசித்து பார்க்கலாம், நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த மஹல்லா மட்டுமல்ல, எல்லா மஹல்லாவும் பொறுப்போக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ரமலான் மாதத்திலே அந்த பள்ளியுடைய ஹாபிஸா ஏறக்குறைய 1.25 ஜுசுவை மனனம் செய்து சிரமப்பட்டு ஒரு கஷ்டப்பட்டு அல்லாஹ்வுக்கு முன்னால் தொழ வைக்கக்கூடிய அந்த அற்புத கண்கொள்ளா காட்சியை இந்த உம்மத்து செவிமடுத்து நன்மைகள் அடைய வேண்டிய இந்த உம்மத் தெருக்களிலும் பள்ளிவாசல் ஓரங்களிலும் நின்று கொண்டு வெட்டி கதை வீண் கதையை பேசிக்கொண்டு பள்ளிவாசலிலே தொழுகை தான் நடக்கிறது, குர்ஆன் ஓதப்படுகின்றது, அடிப்படை அறிவு கூட இல்லாமல்.